மேக்ஸ் கிளீனை தரும் 3 கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி 30 ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக பொன்சேகாவும் விஜயதாசவும் ஒரே நாளில் அறிவிப்பு. அனைத்து இலங்கையர்களையும் தம்முடன் கைகோர்க்கவும் அழைப்பு. ஜனாதிபதி தேர்தல் திகதி நாளை அறிவிக்கப்படும் என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. இன்று நடைபெற்ற முக்கிய கூட்டத்தில் தீர்மானம். தமிழர்கள் மீதான கொடூரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்த விக்ரமபாகு காலமானார். இறுதி நிகழ்வுகள் அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும் எனவும் தெரிவிப்பு. கர்நாடகாவுடன் நீடிக்கும் காவிரி நதிநீர் பிரச்சினை. இன்று டெல்லி செல்லும் தமிழ்நாட்டு நீர்வளத்துறை அமைச்சர். அடுத்த தலைமுறைக்கு நாட்டை கையளிக்க நேரம் வந்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவிப்பு. கமலா ஹாரிஸ் சித்தம் கலங்கியவர் என ட்ரம்ப் விமர்சனம்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழு இன்று பேச்சுக்களை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி நாளை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது.
ஸ்ரீலங்காவின் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் திகதி நாளை 26ஆம் திகதி வெள்ளிக்கிழமைக்குள் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake கடந்த வாரம் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தல் திகதி மற்றும் வேட்புமனு கோரும் திகதி குறித்த இறுதி தீர்மானத்தை மேற்கொள்வதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் திரு RMAL Ratnayake தலைமையில் இன்று காலை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடியது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பை நாளை வெளியிட இன்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதேபோன்று ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் திகதி மற்றும் ஏனைய நியதி சட்ட ஏற்பாடுகள் பற்றி தனிப்பட்ட பலரும் முன்வைக்கும் கருத்துக்களுக்கு ஆணைக்குழு எந்தவொரு பொறுப்பையும் ஏற்காது எனவும் ஆணைக்குழு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. இதேவேளை சுதந்திரமான தேர்தலுக்கு இடையூறாக அரசியல் தலையீட்டினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஏறத்தாழ 30 நிகழ்வுகள் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தரவின் மூலம் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதன் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டார். அரசியல் தலையீடு காரணமாக வாக்காளர்களுக்கு நியமனம் வழங்கல், பொருட்கள் விநியோகம் போன்ற பல வேலை திட்டங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அதிகாரிகள் குழுக்கள் இது தொடர்பில் கடுமையாக செயற்படுவதற்கு தயாராக உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
போர்க்குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா இன்று உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுமாறு பலர் தம்மிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இலங்கை மக்களின் இந்த அழைப்பை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இலங்கையை கடந்த 76 ஆண்டுகளாக வங்குரோத்து நிலைக்கு இட்டுச் சென்ற திறமையற்ற அரசியல் குழுவினால் மக்கள் வழிநடத்தப்பட்டதாகவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். வருமானத்தை அதிகரிக்க நாட்டிலுள்ள இயற்கை வளங்களை பயன்படுத்த வேண்டுமெனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பொது எதிரணி வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் இராணுவ தளபதி இலங்கையை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தன்னுடன் இணையுமாறு ஒவ்வொரு இலங்கையர்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா இராணுவத்தின் 18வது இராணுவ தளபதியாக செயற்பட்டிருந்த பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் கட்டளையின் கீழ் தமிழீழ விடுதலை புலிகள் முன்னெடுத்த தமிழ் மக்களுக்கான ஆயுத வழி உரிமை போராட்டம் மிகவும் கொடூரமான முறையில் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டிருந்தது. இராணுவத்தில் ஜெனரல் தரத்துடன் இருந்தபோது ஓய்வு பெற்ற சரத் பொன்சேகா கடந்த 2010ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை எதிர்த்து பொது வேட்பாளராக களமிறங்கியதன் மூலம் அரசியலுக்குள் பிரவேசித்தார். ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த போதிலும் அதன் பின்னர் நடைபெற்ற பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். கடந்த 2015ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் திகதி அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் ஃபீல்டு மார்ஷல் பதவிக்கு பதவி உயர்வு பெற்ற பொன்சேகா அந்த தரத்திற்கு உயர்த்தப்பட்ட ஸ்ரீலங்காவின் முதல் இராணுவ அதிகாரி என்ற பெருமையை பெற்றிருந்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் தாமும் போட்டியிடப் போவதாக நீதி அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷவும் அறிவித்துள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
தாய்நாட்டை தொடர்ந்து அளிக்கும் தீய சக்திகளை தோற்கடிக்க வேண்டுமென குறிப்பிட்டுள்ள விஜயதாச ராஜபக்ச கடந்த பல தசாப்தமாக அரச இயந்திரம் ஊழல் லஞ்சம் கப்பத்துடன் இயங்கி வந்ததாகவும் கூறியுள்ளார். மனித பெறுமதிகளை குழி தோண்டி புதைத்து அரசியல் அராஜக செயற்பாடுகள் நாட்டை வங்குரோத்து நிலைக்கு இட்டுச் சென்றுள்ளதாகவும் நீதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் இந்த நாட்டிலுள்ள அனைவரின் எதிர்கால தலைவிதியையும் தீர்மானிக்கும் திருப்புமுனையாக அமையும் என விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். தாய்நாட்டின் வாழ்வு அல்லது அழிவை தீர்மானிக்கும் காரணியாக மக்களின் வாக்குகள் அமையும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் உரிமை அரசியல்வாதிகளிடம் கையளித்துவிட்டு காத்திருப்பதால் நாட்டிலுள்ள அனைவருக்கும் துயரமான நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா அரசினதும் தேசத்தினதும் வெற்றிக்காக இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் தாம் வேட்பாளராக போட்டியிடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த பலர் வறுமையில் வாடியுள்ளதாக கூறியுள்ள அவர், வருமான ஏற்றத்தாழ்வு மற்றும் சமத்துவமின்மை இடைவெளி காரணமாக எழுந்துள்ள சமூக ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வரி கொள்கையை தகுந்த முறையில் திருத்தியமைக்க வேண்டுமெனவும் தெரிவித்துள்ளார். விவசாயம், கைத்தொழில், கடத்தொழில் போன்றவற்றில் முதலீட்டை ஊக்குவிக்கும் உத்தியாக இது செய்யப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். கட்சி அரசியலில் உருவான குடும்ப பங்காளித்துவ ஆட்சி இலங்கை மக்களுக்கு சாபமாக மாறியுள்ளதை கடந்த சில வருடங்களில் மக்கள் உணர்ந்துள்ளதாகவும் நீதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை நிலைநிறுத்த சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டுமென குறிப்பிட்ட அவர், சரியான திசையில் வளர்ச்சியடைந்த நாடு மக்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஏற்ற இடமாக இருக்கும் என கூறியுள்ளார். அதற்கு அனைவரும் அனுசரித்து சென்று ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டுமெனவும் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அரசியலாளர் தனது நாட்டு மக்களை கவனித்துக் கொள்ள வேண்டுமென்ற உன்னத பொன்மொழிக்கு மதிப்பளித்து அதனை நனவாக்கும் தமது முயற்சிகளுக்கு மக்களது முழுமையான ஆசீர்வாதம் கிடைக்கும் என நம்புவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் புதிய காவல்துறை மா அதிபர் பதவிக்கு மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர்கள் மூவரின் பெயர்கள் பரிசீலிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உச்சநீதிமன்றம் நேற்று தினம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன.
ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவிக்கு தகுதியான ஒருவரை நியமிக்குமாறும் உச்சநீதிமன்றம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவித்திருந்தது. இதன்படி மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர்களான லலித் பதிநாயக்க, பிரியந்த வீரசூரிய மற்றும் சஞ்சீவ தர்மரத்ன ஆகியோரில் ஒருவர் பதில் காவல்துறை மா அதிபராக நியமிக்கப்படவுள்ளார். பணிமூப்பின் அடிப்படையில் மூத்தவராக இருக்கும் லலித் பதிநாயக்க தற்போது மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான மூத்த பிரதி காவல்துறை மா அதிபராக கடமையாற்றி வருகின்றார். எவ்வாறாயினும் தனது விருப்பத்திற்கு அமைய பதில் காவல்துறை மா அதிபரை நியமிக்கும் அதிகாரம் கொண்டவராக ஜனாதிபதி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இடதுசாரி அரசியலுக்காக பெரும் தியாகங்களை செய்த நவ சமசமாஜ கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன இயற்கை எய்தியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்று அதிகாலை காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
விக்ரமபாகு கருணாரத்ன தனது 81வது வயதில் இயற்கை எய்துள்ள நிலையில் இறுதிச் சடங்குகள் தொடர்பான விவரங்கள் பின்னர் அறிவிக்கப்படும் என அவரது உறவினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆசிரியர்களான பெற்றோருக்கு கடந்த 1943ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் திகதி பதுளை லுணுகல பகுதியில் பிறந்த விக்ரமபாகு கருணாரத்ன பிரித்தானியாவில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றிருந்தார். விஞ்ஞானியும் அரசியல்வாதியுமான கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். ஆரம்ப கல்வியை மத்துகம ஆனந்தா கல்லூரியில் கல்வி பயின்ற அவர் பின்னர் கொழும்பு ஆனந்தா கல்லூரியில் இணைந்து உயர்கல்வியை தொடர்ந்தார். இலங்கை பல்கலைக்கழகத்தில் மின் பொறியியலில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற விக்ரமபாகு கருணாரத்ன புலமை பரிசில் பெற்று லண்டன் சென்றதுடன் 1970ஆம் ஆண்டில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டத்தையும் பெற்றிருந்தார். இலங்கை திரும்பிய அவர் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கல்வி பணியை ஆரம்பித்திருந்தார். விக்ரமபாகு கருணாரத்ன தனது வாழ்வின் ஆரம்பத்தில் அரசியல் ரீதியாக செயற்பட்டதுடன் 1962 இலங்கை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டதாரியாக இருந்தபோது இலங்கை சமசமாஜ கட்சியை ஆதரித்தார். 1972ஆம் ஆண்டு சமசமாஜ கட்சியின் மத்திய குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட அவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் அதன் 1972 குடியரசு அரசியலமைப்பை எதிர்த்ததற்காகவும் சமசமாஜ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். பின்னர் 1977ஆம் ஆண்டு வாசுதேவ நாணயக்காரவுடன் இணைந்து நவசமசமாய என்ற புதிய சமூக சமத்துவ கட்சியை உருவாக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு சென்றுவிட்டு திரும்பிய ஒருவரை வாள்கொண்டு துரத்திச் சென்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஏற்கனவே வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ராசாவின் தோட்ட வீதியில் உள்ள வீடொன்றில் 24 வயதான சந்தேக நபர் பதுங்கியிருந்த போது யாழ்ப்பாண பிராந்திய காவல்துறை புலனாய்வாளர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 30ஆம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கொன்றுக்கு சென்றுவிட்டு திரும்பிய ஒருவரை வாள் கொண்டு மூவர் துரத்திச் சென்றுள்ளனர். இதனால் அச்சமடைந்தவர் மீண்டும் நீதிமன்ற வளாகத்திற்குள் புகுந்து தஞ்சம் கோரியுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாண நீதவான் கட்டளைக்கமைய சந்தேக நபர்களை கைது செய்ய உத்தரவிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து சந்தேக நபர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாண பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். வாள்வெட்டு சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர் மீது 4 திறந்த பிடியாணைகள் காணப்படுவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஆசிரியர் பற்றாக்குறையை கண்டித்து வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனை அலுவலகத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு தமது கண்டனத்தை வெளியிட்டுள்ளனர்.
வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட 22 சிங்கள பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறையினால் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுக்க சிரமமான நிலை காணப்படுவதாக தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட 22 சிங்கள பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் இணைந்து வவுனியா தெற்கு வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது ஆசிரியர்களை நியமிக்க கோரியும் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படாத வகையில் செயற்பட கோரியும் பதாதைகள் தாங்கியிருந்தனர். சுமார் ஒரு மணி நேரமாக இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அதிகளவான பெற்றோர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை காந்திபுரம் பகுதி மக்களின் காணி உறுதி பத்திரங்கள் 7 தசாப்த கால போராட்டத்தின் பின்னர் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. காந்திபுரம் மக்களின் காணி பிரச்சினையை தொடர்பாக கிழக்கு ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து குறித்த காணி உறுதிப்பத்திரம் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை காந்திபுரத்தில் 157 குடும்பங்கள் கடந்த 7 தசாப்தங்களாக காணி உரிமைகளை இழந்த நிலையில் போராடி வந்துள்ளனர். இந்த நிலையில் தற்காலிக குடியிருப்புகளில் வாழ்ந்து வந்த மக்களுக்கு காணி உரிமையை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் பெற்றுக் கொடுத்துள்ளார். காந்திபுரம் மக்கள் கடந்த 70 வருடங்களாக எதிர்நோக்கி வரும் காணி பிரச்சினைகள் தொடர்பில் தனது கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து முன்னுரிமை நடவடிக்கையாக தற்போது காணி உரிமையை பெற்றுக் கொடுத்துள்ளதாக ஆளுநர் செந்தில் தொண்டமான் இதன்போது கூறியுள்ளார். காணி உரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் பட்டினமும் சூழலம் பிரதேச செயலாளர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உபதலைவர் பாஸ்கரன் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நீர்கொழும்பு தடுகம தடாக கடற்கரை பகுதியில் 1780 கிலோ பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
நீர்கொழும்பு தடுகம தடாக கடற்பரப்பில் சந்தேகத்திற்கிடமான வகையில் காணப்பட்ட 6 படகுகளை நீர்கொழும்பு கடற்படையினர் சோதனையிட்டுள்ளனர். சோதனை நடவடிக்கையின் போது 76 மூட்டைகளில் பொதி செய்யப்பட்ட 1780 கிலோ பீடி இலைகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் அல்குருவ மற்றும் வெண்ணப்புவ பகுதியைச் சேர்ந்த 2 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக மீட்கப்பட்ட பீடி இலை மூட்டைகள், படகுகள் மற்றும் கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்களையும் நீர்கொழும்பு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் கன்னிவெடி அகற்றும் பிரதேசங்களை ஜப்பான் நாட்டின் உயர் அதிகாரிகள் சென்று பார்வையிட்டுள்ளனர்.
இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இரு தரப்பினரால் விதைக்கப்பட்டுள்ள கன்னி வெடிகளை அகற்றும் வேலைத்திட்டங்களுக்காக பல நிறுவனங்கள் உதவி வருகின்றன. இருந்தபோதும் குறிப்பிடத்தக்க ஒரு சில கன்னி வெடிகளை அகற்றும் நிறுவனமான டயஸ் நிறுவனமானது மனித வலுவை கொண்டு செயற்பட்டு வருகின்றது. இந்த நிறுவனத்திற்கு நிதி பங்களிப்பு செய்து வரும் நாடுகளில் ஒன்றான ஜப்பான் நாட்டின் உயர் அதிகாரியான அடிமட்ட மனித பாதுகாப்பு திட்டங்களுக்கு உதவி வழங்குதல் பொருளாதார ஒத்துழைப்பு அமைப்பின் ஆலோசகர் கடோ அகிகோ மற்றும் ஜப்பான் நாட்டின் இலங்கைக்கான உயர் தானியர் செயலகத்தின் அதிகாரிகள் ஆகியோர் கிளிநொச்சிக்கு சென்றுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் முகமாலை மற்றும் பூநகரி கேரதீவு பிரதேச பகுதியில் கன்னி வெடிகளை அகற்றி முடித்த பிரதேசங்களுக்கு களப்பயணம் செய்து ஆராய்ந்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக பொன்சேகாவும் விஜயதாசவும் ஒரே நாளில் அறிவிப்பு. அனைத்து இலங்கையர்களையும் தம்முடன் கைகோர்க்கவும் அழைப்பு. ஜனாதிபதி தேர்தல் திகதி நாளை அறிவிக்கப்படும் என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. இன்று நடைபெற்ற முக்கிய கூட்டத்தில் தீர்மானம். தமிழர்கள் மீதான கொடூரங்களுக்கு எதிராக குரல் கொடுத்த விக்ரமபாகு காலமானார். இறுதி நிகழ்வுகள் அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும் எனவும் தெரிவிப்பு. கர்நாடகாவுடன் நீடிக்கும் காவிரி நதிநீர் பிரச்சினை. இன்று டெல்லி செல்லும் தமிழ்நாட்டு நீர்வளத்துறை அமைச்சர். அடுத்த தலைமுறைக்கு நாட்டை கையளிக்க நேரம் வந்துள்ளதாக ஜோ பைடன் தெரிவிப்பு. கமலா ஹாரிஸ் சித்தம் கலங்கியவர் என ட்ரம்ப் விமர்சனம்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.